வீடை வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி காமிச்சிடலாம்ல சரி சரி வாங்க நம்ம போய் ஃபர்ஸ்ட்டு வீடியோ எடுக்கலாம் நான் என்னை பற்றி சொல்லவே இல்லைல்ல ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட பேர் தான் கீர்த்தி இன்னைக்கு நான் என்னோடய வீட்டை தான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்க போகிறேங்க இப்போ வாங்க நம்ம போய் வீட்டை வந்து சுற்றி பார்க்கலாம் இப்போ வந்து எங்கள் வீட்டோட வெளியே ஃபுல்லாக நான் சுற்றி காமிக்கிறேன் வெளியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போய் சுற்றி பார்க்கலாம் இப்போ இந்த பக்கம் சைடில் வந்து நம்ம நடந்து வந்தோம் அப்படின்னா இங்க வந்து நிறைய செடிலாம் நான் வந்து வச்சிருக்கேன் எங்கள் அம்மா தான் இந்த செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுவாங்க அந்த பக்கம் ஒரு வீடு தெரியுது இல்லையா அதுதான் என்னோட ஃப்ரெண்டு கண்மணியோட வீடு அவ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அவளோட வீட்டை வந்து சுற்றி காமிக்கிறேன் இதுதான் எங்கள் வீட்டோட டோ மேலேயே வந்து ஒரு ஜன்னல் வந்து வச்சிருக்கோம் இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி பால்கனி வந்து இருக்கும்

உள்ள போய் எல்லாமே வந்து உங்களுக்கு நான் சுத்தி காமிக்கிறேன் இப்போ வாங்க உள்ள போயிரலாம் ஓகே फ्रेंड्स இப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து வந்தாச்சு இதான் எங்க வீட்டோட ஹால் இங்க வந்து எங்க அப்பா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க வாங்க எங்க அப்பா கிட்ட வந்து போலாம் இப்போ வந்து நான் ஹால்ல தான் வந்து சுத்தி காமிக்க போறேன் இங்க உட்கார்ந்துட்டு இவங்க தான் எங்க அப்பா இவங்களோட பேர் வந்து தினேஷ் இப்போ வாங்க நம்ம அப்பா கிட்ட வந்து போலாம் அப்பா என்னப்பா எல்லாமே கலந்து போட்டு வச்சிருக்கீங்க நான் சொல்லிறதால போட்டு வச்சிருக்கீங்க நான் ஆல்ரெடி வீடியோ எடுக்க போறேன்னு ஏய் நீ நான் சாரிடா நான் இப்போ வந்து எல்லastype வந்து மீட் பண்ணி வச்சிரறேன் நீ அதுக்குள்ள உள்ள போய் காமிச்சிட்டு வா சரிங்கப்பா நீங்க சீக்கிரமா வந்து க்ளீன் பண்ணி வச்சிருங்க இப்போ வாங்க फ्रेंड्स நான் வந்து உங்களுக்கு கிச்சன் வந்து சுத்தி காமிக்கிறேன் இங்க வந்து ஒரு கதவு இருக்கும் இந்த கதவு வழியே போனா கிச்சன் வந்து வந்துரும் அம்மா அம்மா என்ன பண்றீங்க நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன் நீங்க என்ன என்னமோ சமைச்சிட்டு இருக்கீங்க फ्रेंड्स இவங்க தான் எங்க அம்மா இவங்க பேரு காவியா என்ன கீர்த்தி போனோட வந்திருக்க ஓ நீ வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தல்ல நீ வீடியோ எடுக்க தான் வந்திருக்கியா நான் இப்போதான் வந்து டீ போடலான்னு உள்ள வந்தேன் சரி நீ வீடியோ எடுத்துக்கோ நான் அதுக்கப்புறமா வந்து சமையல் செஞ்சுக்கிறேன்

உனக்கு வர க்ளீன் பண்ணி வைக்கணுமா சரி சரி நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன் எனக்கு இந்த ஹாய்லாம் சொல்ல தெரியாது நீ வேறு என்னை வச்சு காமெடி பண்ணிகிட்டு இருக்காத ஏற்கனவே வேற எனக்கு நிறைய வேலை இருக்குது சரி சரி பேசிட்டே இருக்காம சீக்கிரமாக வீடியோ எடு எனக்கு வேற நிறைய வேலை இருக்குது நான் வேறே உங்கள் அப்பாவுக்கு டிஃபன்லாம் கட்டணும் அதனால் சீக்கிரமாக வீடியோ எடுத்துகிட்டு நீயும் உங்கள் அப்பா மாதிரி எதையும் களைச்சி போடாமல் ஒழுங்காக எடு இல்லைனா உனக்கு அடி பின்னிடுவேன் போயிட்டாங்க சுத்தி காமிக்கிறேன் இல்லை அம்மா அடி போட்டுருவாங்க ஃபஸ்ட்டு வந்து மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குட்டி ஷெல்ஃப் இருக்கும் இதில் வந்து நிறைய பாத்திரம் அதுக்கப்புறம் ஆட் பாக்ஸ் அந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரம் டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து அடிக்க வச்சுருப்பாங்க அதுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு வால் வந்துருக்கும் இந்த வாலில் வந்து இந்த மாதிரி கடிகாரம் எங்கள் அம்மா எப்பவுமே டைமிங் பார்த்து தான் வந்து சமைப்பாங்க அதனால ஒரு கடிகாரம் அதுக்கப்புறம் வந்து மை கிச்சன் மை ரூல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும் அதுக்கப்புறம் அங்கங்கே நான் ஹலோ கிட்டி ஸ்டிக்கர்லாம் வந்து ஒட்டி வச்சுருப்பேன் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி கேன் மிக்ஸி அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டவ்லாம் இருக்கும் அதுக்கு கீழே வந்து ரெண்டு ஷெல்ஃப் இருக்குது அதிலெலாம் வந்து பாத்திரம் தான் அடிக்க வச்சுருப்பாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா இங்கே வந்து குப்பை தொட்டி மொரம் துடைப்பம் இது எல்லாமே வந்து எங்கள் அம்மா அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க இது ஃபுல்லாகவே எங்கள் அம்மா தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க அவ்வளவுதான் இதுதான் எங்களோட கிச்சன் டூர் எங்க கிச்சன் வந்து ரொம்ப குட்டியா அழகா இருக்கும் எனக்கு வந்து இந்த கிச்சன் ரொம்பவே பிடிக்கும் என்னை விட எங்க அம்மாக்கு தான் இந்த கிச்சன் ரொம்பவே பிடிக்கும் இப்போ வாங்க ஹாலுக்கு போலாம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம ஹாலுக்கு வந்தாச்சு ஹாலே நல்லா நீட்டா இருக்கு அப்பாவும் அம்மாவும் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க இப்ப எங்களோட ஹாலில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு வந்து நான் அப்படியே சுத்தி காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து இந்த கார்னர்ல ஒரு ரேக் வந்து அதுக்கு மேலேயே வந்து ஒரு டிவி வந்து ஒட்டி வச்சிருப்பேன் அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே நான் பண்ண வாலங்கிங் வந்து மாட்டி வச்சுருக்கேன் இந்த ட்ரீ வாலங்கிங் வந்து நானே வந்து பண்ணேன் இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள் அப்படியே வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேக் இருக்கும் இல்ல ஷோ பீஸ்லாம் வந்து எங்கள் அம்மா அடிக்க வச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பாட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஃபோனை வந்து மறந்து விட்டுட்டு போயிட்டாரு போல ஃபோன் இருக்கு இருக்குது அதுக்கப்புறம் ஹாரி பாட்டர் பொம்மை அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிறது எங்கள் அம்மாவும் எங்கள் சிட்டியும் கீழெல்லாம் வந்து புக்ஸு அதுக்கப்புறம் இந்தமாதிரி ஷீஷெல்லு இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவாக எங்கள் அம்மா வந்து வச்சிருக்காங்க புக்ஸ் எல்லாமே வந்து என்னோட தான் எங்கள் தம்பியோடய புக்ஸு தான் அங்கே அடுக்கி வச்சிருக்கோம் லீவுன்றதுனால நான் வந்து அங்கே வச்சுருக்கேன் ஓகே இப்போ அப்படியே வந்து திரும்பினீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு சோஃபா போட்டிருப்பாங்க அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டேபிள் இருக்கும் இந்த குட்டி டேபிளில் இருக்கிற ஃப்ளவர் வாஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது பார்த்தே ரொம்ப அழகாக இருக்கும் எனக்கு பிடிச்ச பிங்க் அண்ட் ப்ளூவில் தான் அந்த ஷெல்ஃப் இருக்கும் அதுக்கப்புறம் இங்கே வந்து வால்பேப்பர் நான் தான் வந்து சூஸ் பண்ணேன் இந்த வாலுக்கு இந்த பெரிய மரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் மாட்டி வச்சுருக்காங்க அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்னர் ஷெல்ஃபில் எனக்கு வந்து ஆனால் ரொம்ப பிடிக்கும் அதனால நான் வந்து இது வந்து ஒட்டி வச்சிருக்கேன் நானே பண்ணி வச்சுருக்கேன் இந்த ஃப்ரேம் அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஃப்ளவர் வாஷ் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஒரு வால் இருக்கும் அதை வந்து உங்களுக்கு நான் சுற்றி காமிக்கிறேன் இந்த வால்லேயே ரொம்ப பெருசாக எங்களோட அம்மாவோட ஃபோட்டோ தான் இருக்கும் அதுக்கு முன்னாடி கடிகாரம் வந்து இருக்கும் ஏன்னா வந்து கிளாக் இருக்கும் இல்லையா வீட்டில் அதனால ஒரு கிளாக் மாட்டி வச்சிருக்காங்க அதுக்கப்புறம் இது வந்து எங்கள் அம்மாவோட சின்ன வயசு போட்டோ அதுதான் இங்கே வந்து ஃப்ரேம் போட்டு எங்கள் அப்பா வந்து கிஃப்டாக கொடுத்தாரு அதனால எங்கள் அம்மா வந்து இங்கே மாட்டி வச்சிருக்காங்க எங்கள் ஃபோட்டோலாம் வந்து அப்புறம் தான் மாட்டுவாங்க இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது அதனால இங்க ஃபோட்டோலாம் இன்னும் ஃப்ரேம் பண்ணி இதுக்கு இதுக்கப்புறம் தான் என்னோடது என் மாட்டுவாங்க இதுதான் எங்களோட ஓவரால் ஹால் எங்கள் ஹால் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் ஆனால் ரொம்பவே அழகாக இருக்கும் எனக்கு வந்து எங்கள் வீடு தான் ரொம்ப பிடிக்கும் எங்களோட ஹால் எப்படி இருக்குன்னு மறக்காம நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள் இங்கே வந்து பெட்ரூமுக்கு போகிற கவதம் இருக்குது இப்போ இது வழியாக வந்து நம்ம பெட்ரூம்க்கு போகலாம்

டே சூர்யா வாடி போடுன்னு சொல்லாத இருவும் பெச்சிட்டே இருக்கற ஓளுங்க எந்திரடா நான் வீடியோ எடுக்கணும்னு சொன்னல எந்திரச்சி போடா ஏய் எதுக்குடி இப்ப என் பெச்சிட்டே இழுத்தேன் எதுக்குடி சும்மா எழுப்பிக்கிட்டே கிடக்குற உனக்கு வேற வேலையே இல்ல எப்ப பார்த்தாலும் என் பேச்சுக்க வர எதுக்குடி பெச்சிட்டே இழுத்த அதுவா நான் வீடியோ எடுக்கப் போறாத உன்னை எழுப்புன ஓளுங்க மரதே எந்திரச்சி போய்டுன்னு அம்மாட்ட சொல்லிடுவேன் என்ன வீடியோக்கா என்னடியும் உளறற எனக்கே தூக்கம் வருது இல்லை இவ வேற ஒருத்தி சும்மா இல்லன்றே ஒரு வீடியோக்காகவே என்னை எழுப்பி விட்டேன் ஒரு வீடியோக்காக ஒரு தூங்கிட்டிருக்கிற சிங்கத்தையே நீ எழுப்பி விட்டுட்டல்ல இதுக்கப்புறம் பாருடி நீ எப்படி வீடியோ எடுக்கறன்னு என்ன போய் எழுப்பிட்டல இன்னைக்கு போறேன் ஆனா நான் திரும்ப வருவேன் உன்னை இதுக்கப்புறம் நான் வீடியோவே எடுக்க விட மாட்டேன் பாரு பாரு இவன் ஒரு லூசு தூக்கத்துல என்ன பேசுறனே தெரியாம ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வாங்க நான் உங்களுக்கு என்னோட பெட்ரூம் வந்து சுற்றி காமிக்கிறேன் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒரு பெட் இருக்கும் அதுக்கு பக்கத்திலே ஒரு சைட் டேபிள் அதில் எல்லாம் வந்து திங்ஸ் வச்சிருப்போம் அதுக்கு மேலேயே ஒரு ஃபிளவர் வாஷ் அதுக்கு மேலே ஒரு குட்டி ஹார்ட் ஷேப்பில் கண்ணாடி வந்து வச்சுருக்கோம் அப்படியே இப்படி சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வால் இருக்கும் இது எனக்கு பிடிச்ச ப்ளூ கலரில் இருக்கும் இதில் வந்து ஆனால்ஸாவோட ஸ்டிக்கர்லாம் நான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன் அழகா இருக்குல்ல இதுதான் வந்து பெட்டே ஆல்ரெடி சொல்லிட்டேன் இப்போ இந்த பக்கம் வரல இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஹார்ட் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சிருப்பேன் அப்படியே வந்து கீழேயே வந்து இந்த மாதிரி ஒரு வாலங்கிங் வந்து வச்சிருக்கேன் இது நானே வந்து பண்ணேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அதுக்கப்புறம் வீடு மாதிரி இருக்கிற கடிகாரம் இதுமே வந்து நான்தான் சூஸ் பண்ணேன் அதுக்கப்புறம் வந்து பாத்ரூமோட கதை வந்து கீழேயே இருக்கும் இதுதான் எங்களோட குட்டி கியூட்டான பெட்ரூம் இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இப்போ வாங்க நம்ம ஹாலுக்கே வந்து போயிடலாம் எங்களோட பெட்ரூம் வந்து ரொம்ப சின்னது தான் ஆனால் ரொம்பவே அழகா இருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் என்னோட வீட்டை வந்து நான் ஃபுல்லாகவே வந்து சுற்றி காமிச்சிருக்கேன் எங்களோட வீடு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம் பாய் பாய்